M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷியாம் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் யாழினி.
சார், ஜெயக்குமார் அவர்கள் தடாலடியாக பதிலளித்திருக்கிறார். நாங்க கூட்டணிக்கான கதவுகளை எல்லாம் எப்பயோ பூட்டிட்டோம், அதெல்லாம் அடைக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த தைரியமான பேச்சை எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக கூட்டணி கதவுகள் திறந்தே இருக்கின்றன என்று ஒரு மரபு தான். அது அமித்ஷா அவர்கள் கூறியது தவறுன்னு சொல்ல முடியாது. ஒரு ஜென்ரலான ஒரு கொஸ்டின், அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். கலைஞர் கூட அந்த காலத்துல விஜயகாந்த் யாருடைய வங்கி கணக்கை ஓட்டு கணக்கை பிரிப்பார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது, யாருடைய ஓட்டு வங்கியை பிரிப்பார்னு செய்தியாளர்கள் கேட்கும்போது ரெண்டாயிரத்தி ஆறுல அவர் வந்து அவரது வங்கி கணக்கை தான் பிரிப்பார் அப்படின்னு பதில் சொன்னாரு. ஆனா அதுக்கு பிறகு அவரே வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கூட்டணி வரணும்னு விரும்பினாரு. பழம் நழுவி விட்டது, பாலில் விழ வேண்டியதுதான் பாக்கின்னு சொன்னாரு. இது வந்து அரசியல்ல வந்து இது ஒரு வகையான சொல்லாடல் தான். கதவுகள் திறந்தே இருக்கின்றன, மோடியே பிரதமராக ஏற்றுக்கொள்ள யார் வேண்டுமானாலும் கூட்டணிக்கு வரலாம், அதான் அதோட அர்த்தம். ஏன்னா உடனே அண்ணாமலை அதுக்கு விளக்கமும் கொடுத்துடுறாரு. ஜெயக்குமார் வந்து கொஞ்சம் அவசரம் கொடுக்க, அதாவது அது தேவையில்லாத ஒரு கமெண்ட் தான். கதவுகள் அடைத்தே இருக்கின்றன என்று சொல்றாரு, எல்லாருக்கும் சேர்த்து அடைச்சிடுற மாதிரிலாம் ஆயிரும். கதவு வந்து ரெண்டு கதவு தானே இருக்க முடியும். அப்ப ஒரு கட்சிக்கு மட்டும் கதவை திறந்து விட்டு இன்னொரு கட்சிக்கு கதவை அடைச்சிக்கிட்டே இருப்பீங்களா? நீங்க என்ன வாட்ச்மேன் வேலையா பாக்குறீங்க? அப்போ கூட்டணி கதவுகள் திறந்தா இருக்கு. பிஜேபிக்கு இடம் இல்லைன்னு வேணா சொல்லலாமே தவிர பிற கட்சிகளுக்கு இடம் இருக்கும்லாங்க. அப்ப பாமகவுக்கும் சேர்த்து அடைச்சிட்டாங்களா என்ன? அது உடனே அன்புமணி சொல்றாரு, நீங்க அதிமுகவோட கூட்டணின்னு வதந்தி பரப்ப வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. என்ன இதோட எதிர்வினைகள் தான் ஜெயக்குமாரோட இஷ்யூ. அதான் எப்போதுமே அவர் வந்து அவர் பேசுறதே வந்து நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப தடாலடியா, என்னைய கேட்டா அது வம்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இன்று பதினைந்து அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள் டெல்லியில் வந்து பாஜகவில் இணைந்திருக்கிறாங்க. இந்த இணைப்பு என்ன உணர்த்துவதா நீங்க நினைக்கிறீங்க?
பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி வரவில்லை என்பதை இது உணர்த்துகிறது. ஏன்னா நீங்க சொன்னதெல்லாம் ரொம்ப முக்கியமானவங்க இருக்காங்க. கரூர் வடிவேலு, கரூர் வடிவேலு நல்லாவே தெரியும் எனக்கு, அவர் முன்னாள் எம்எல்ஏ. எல்லாரையும் விட முக்கியமானவர் யாருன்னா புவனகிரி அருள். இந்த புவனகிரியில ஜெயலலிதா அம்மா வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சு அந்த வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல. ரெண்டாயிரத்துல வந்து அவங்களுக்கான ஒரு ஒரு தண்டனை. அதற்கு பிறகு வந்து தருமபுரியில பஸ் எரிப்பு, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் சிக்கி தவிக்கும் போது ரெண்டாயிரத்தி ஒண்ணு நாலு தொகுதிகளிலும் வேட்புமனு வந்து நிராகரிப்பு. அதுல ஒண்ணு புவனகிரி. மாற்று வேட்பாளரோட வேட்புமனுவும் சரியாக பூர்த்தி செய்யப்படவில்லைன்னு சொல்லி நிராகரிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு அருள் வந்து அவரை அவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர், அதிமுக காரர் தான், அவர் சுயேட்சை வேட்பாளர் மாதிரி அவரு மனு தாக்கல் செய்திருந்தார். வாழைப்பழ சின்னம் அவர் அதிமுக வேட்பாளராக அறிவித்தது. வாழைப்பழ சின்னத்துக்கு ஓட்டு கேட்டு ஜெயலலிதா பிரச்சாரம் செய்து வெற்றி பெற்றது. அப்படியான ஒரு வெற்றி எடப்பாடி பழனிசாமியோட சாத்தியமா நம்ம யோசிக்கணும். ஜெயலலிதா அது சாத்தியமாயிற்று. எல்லா தொகுதிகளையும் இரட்டை இலை, புவனகிரியில் மட்டும் வாழைப்பழம். வாழைப்பழத்துக்கு வெற்றி தேடித்தர ஜெயலலிதாவால் முடிந்தது. இரட்டை இலையை வைத்துக் கொண்டு வெற்றி தேடித்தர எடப்பாடி பழனிசாமியால் முடியுமா? இந்த தேர்தல் முடிவுகள்ல தான் நமக்கு தெரிய வரும் என்றாலும் இப்போதே வந்து நமக்கு சில சமிக்கைகள் தெரிகின்றன. இன்னமும் கூட்டணி கட்சிகள் வந்து நிர்பந்தம் கொடுக்குது. அதிமுக என்கிற பெரிய கட்சியோடு நீங்க ஒப்பிட்டு பார்க்கும்போது தேமுதிக வந்து ரொம்ப சிறிய கட்சி, பெரிய ஓட்டு வங்கி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. விஜயகாந்த் அவர்கள் மறைவுக்கு பிறகு இன்னமும் அது ரொம்ப கீழான நிலையில் தான் இருக்கும். ஆனாலும் பிரேமலதா நிர்பந்தம் கொடுக்குறாங்கல்ல, ஒரு பேர அழுத்தம், ராஜ்யசபா சீட் வேணும்னு கேட்கிறாங்க. அப்போ என்ன, எப்படி நிர்பந்தம் வருது? எதிராளி வந்து வீக்கா இருந்தா நம்ம நிர்பந்தம் கொடுத்துருவோம் இயல்பாக, அது எந்த போட்டியாக இருந்தாலும். அரசியல் போட்டியிலும் அது அப்படித்தான். இந்த மாதிரி கூட்டணி கட்சிகள் கடைசி நேரத்துல நிர்பந்த பேரம் கொடுத்து அதுல சலிச்சு போய் தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா தனியா நிற்கிறதுங்கிற முடிவை எடுத்தாங்க. தொடர்ந்து வந்து நிர்பந்த பேரங்கள் கடைசி நேரத்துல முறுக்கிக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேமுதிகவோட கூட்டணி வைப்பதற்கு முன்பு ஏராளமான நிர்பந்தம். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல ஜெயலலிதாவோட உரிமை உருவ பொம்மையை வந்து தேமுதிக தொண்டர்கள் எரித்தார்கள். இப்படியெல்லாம் பெரிய பெரிய மனத்தாங்கல்கள்லாம் ஏற்பட்டு வேண்டாம் வெறுப்பாதான் அந்த கூட்டணி அமைந்தது. அந்த ரெண்டு தரப்புக்கு லாபம் இருந்தது. இருந்தாலும் ஜெயலலிதாவின் மனது அதுல வந்து புண்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து கூட்டணி வேண்டாம்னு முடிவு எடுத்தாங்க. அதுக்கு முன்பே வந்து அந்த உள்ளாட்சி தேர்தல்கள் எல்லாம் அவங்க கூட்டணி வைக்கல. ரெண்டாயிரத்தி பதினாலு நமக்கு பாராளுமன்ற தேர்தல்ங்கிறதுனால பளிச்சுன்னு தெரியுது. உள்ளாட்சி தேர்தல், கூட்டுறவு சங்க தேர்தல், இது எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு நடந்தது. அதுலயே அவங்க அந்த கூட்டணிக்குள்ளே போகவே இல்லை. ஆனால் அப்படியான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்து அரசியல் வல்லமை எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. இந்த நிர்பந்தங்களும் அதைத்தான் காட்டுது. அப்போ இவர் என்ன பண்ண போறாரு? அதாவது பிஜேபி வந்து கிட்டத்தட்ட ஒரு மறைமுகமான எச்சரிக்கைன்னு தான் சொல்லணும். இன்னும் சொல்றேன், எச்சரிக்கைன்னு கூட இல்லை, அது அதிமுக புறந்தள்ளிடுச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பதினைந்து பேர் ஒருத்தர் தான் காங்கிரஸ், பதினாலு பேரும் அதிமுக தான். கோமதி சீனிவாசன்லாம் எக்ஸ் மினிஸ்டருங்க. அவர் ஒரு பகுதியில வந்து அவங்க செல்வாக்கு படைத்தவர்கள் தான். அதாவது மிடில் லெவல் லீடர்ஸ், அவங்களுக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. அந்த குறிப்பிட்ட கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள், அந்த பகுதியில் இருக்கிற பிரபலமான கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள் கிட்டத்தட்ட எல்லாருமே எம்எல்ஏக்கள் அல்லது எக்ஸ் மினிஸ்டர்ஸ். இப்ப அவங்கள சேர்த்து சேர்த்திருப்பதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு பாரதிய ஜனதா சவால் விட்டதா தானே நீங்க எடுத்துக்க முடியும்.
இவர்கள் திட்டமிடப்பட்டு பாஜகவில் சேர்க்க வைக்கப்பட்டிருக்கிறார்களா சார்? இதனால பாஜகவுக்கு என்ன கெயின்னு நீங்க நினைக்கிறீங்க?
திட்டம் இருக்கு. ஏன்னா கூட்டணி பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் வந்து அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வருங்கிற மாதிரியான செய்திகள், அப்புறம் வந்து அந்த கூட்டணிக்கு பாஜகவிலும் சில தலைவர்கள் முயற்சிக்கிறார்கள், அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அதிமுகவிலும் சில தலைவர்கள் பாஜக கூட்டணிக்கு முயற்சிக்கிறார்கள். இப்படியான சூழ்நிலையில் பதினாலு பேரை ஏற்கனவே அவங்க வந்து பல கட்டங்கள்ல விருப்பம் தெரிவிச்சிருப்பாங்க. இதெல்லாம் வந்து சில மாதங்களாக நடந்து வந்திருக்கும். ஆனா எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக இணைக்கும் போதுதான் அந்த ஒரு மீடியா அட்டென்ஷன் கிடைக்குது. ஒருத்தரா போய் இணைஞ்சா அந்த ஒரு அரசியல் அதிர்ச்சி கிடைக்காது. அப்ப அந்த இடத்துல திட்டம் வந்துருது இல்லை. ஒட்டுமொத்தமாக பதினாலு பேரையும் பதினாலு பதினாலு பேருமே ஓரளவுக்கு பிரபலமானவர்கள். இன்றைக்கு மக்கள் மறந்திருந்தாலும் கூட பழைய விஷயங்களை ஞாபகப்படுத்தும் போது, ஓ இன்னார் இவரா, கோமதி சீனிவாசனா, பழைய மினிஸ்டரா, இப்படி ஞாபகம் வந்துடும். அப்ப அதிமுகவுக்கு ஒரு அதிர்ச்சி கொடுக்கணுங்கிற திட்டம் அதுல தெரியுது. இன்னொன்னு, இதன் பின்னணியில் அண்ணாமலை இருப்பாரு. எப்படின்னா, அதிமுக பிஜேபி கூட்டணி வர வேண்டாம்னு நினைப்பதுல அதிமுக அண்ணாமலை அவர்களும் முதன்மையானவர் தான். அவர் வந்து பாரதிய ஜனதா தனித்து போட்டியிட்டு ஒரு தன் தலைமையின் கீழ் குறிப்பிட்ட சதவீதத்துல வெற்றி, சில தொகுதிகளில் வெற்றிங்கிற ஒரு இலக்கோடு செயல்படுறார். எனவே மீண்டும் அதிமுக என்கிற அந்த கூட்டணி நிர்பந்தத்துக்குள்ள அவர் போய் சிக்க விரும்பல. ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் வேட்பாளர் பாரதிய ஜனதாவை சேர்ந்தவர்ங்கிற ஒரு உந்துதல் இருக்கும்போது பிற மாநில கட்சிகளோடு அவங்க எப்படி கூட்டணி வைக்க முடியும்? எனவே மாநில கட்சிகள்ல இருந்து அவங்க கண்டிப்பாக முக்கியஸ்தர்களை இழுக்கதான் செய்வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் இந்த நிர்பந்தம் இன்னும் அதிகமாகும்.
ஏற்கனவே ஜி கே வாசன் அவர்கள் மூலமா அதிமுகவிற்கு தூது விடப்பட்டு இருப்பதாக சொல்லியிருந்தாங்க. அமித்ஷா அவர்களுமே நேரடியாக பேசியிருந்தாரு. இப்போ இத்தனை முயற்சிக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பிடி கொடுக்கலன்னா அவர் எந்த மாதிரி விளைவுகளை சந்திப்பார்னு நீங்க நினைக்கிறீங்க? பாசிட்டிவாவா இல்ல நெகட்டிவா? எந்த மாதிரியான விளைவுகள்?
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் நம்ம சரியா யூகிக்க முடியும். அதாவது அதிமுகவுக்கென்று ஒரு குறிப்பிடத்தகுந்த ஓட்டு வங்கி இருக்குங்க. Cross section of A D M K cadre, அதாவது அதிமுக தொண்டர்கள், அவர்களோட குறுக்கு வெட்டு தோற்றம், அதை நீங்க ப்ரொஃபைல் பண்ணி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பக்தி, ஜெயலலிதா மீதான பற்று, இரட்டை இலை மீதான விசுவாசம், இந்த மூணு ரொம்ப முக்கியம். இந்த மூணு இருக்கலாம், இப்பவும் இருக்கும். எடப்பாடி பழனிசாமி தலைமை, ஜெயலலிதா தலைமை, இப்படி நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது காலகட்டத்துல அதிமுக ரெண்டாக பிளவுபட்டிருந்த போது ஜெயலலிதா அவர்கள் பெரிய அளவுக்கான தலைமைத்துவம் பெறவில்லை. என்ன காரணம்னா, அவங்க எண்பத்தி ரெண்டுல தான் கட்சிக்குள்ள வராங்க, கொள்கை பரப்பு செயலாளர், அதுக்கு பிறகு ராஜ்யசபா எம்பி, அதுக்கு பிறகு வந்து அதை ஒட்டியே வந்து சத்துணவு திட்ட உயர்மட்ட குழு பொறுப்பாளர், அடுத்த சில ஆண்டுகளில் எம்ஜிஆர் மரணம். எனவே எண்பத்தி எட்டுல கட்சி பிளவுபடும் போது தன்னிகரற்ற தலைவர்னு ஜெயலலிதா அவர்களை சொல்ல முடியாது. அதிமுகவின் சீனியர் தலைவர்கள் வந்து ஜானகி அம்மாளோட தான் இருந்தாங்க. ஜானகி அம்மையார் வந்து எம்ஜிஆர் அவர்களின் மனைவி, கணவரை இழந்தவர். அந்த அனுதாபம் இயல்பாக இருக்கணும். ஆனால் அவர்கள் வந்து அது வெற்றியாக்க முடியவில்லை, அரசியல் வெற்றியாக்க முடியவில்லை. இத்தனைக்கும் வந்து நாலு முனை போட்டி, காங்கிரஸ் கட்சி தனியா நிற்குது. அதிமுக ஓட்டு வங்கி மேல ஒரு குறி வைத்து காங்கிரஸ் கட்சி எம்ஜிஆருக்கு பாரத ரத்னா கொடுக்குது. எப்படி வந்து தேமுதிக ஓட்டை குறி வைத்து விஜயகாந்துக்கு இப்போது பத்ம விருது வழங்கப்படுகிறதோ அதே உத்தி தான்.
கர்பூரி தாக்கூருக்கு எப்படி பாரத ரத்னா வழங்கப்படுகிறதோ பீகார்ல ஒரு குறிப்பிட்ட ஓட்டு வங்கியை மனதில் வைத்துதான் அதே ஊத்தி தான். ஆனால் அது பலனளிக்கவில்லை அந்த தமிழகத்தை பொறுத்தவரையில் அந்த காலகட்டம். அப்போ ஜெயலலிதா எப்ப அவங்க மெட்டலை ப்ரூவ் பண்ணாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான். அதாவது தொண்ணூத்தி ஒண்ணுல ஆட்சி, ஆனா அதுக்கு முன்பு ராஜீவ்காந்தியோட படுகொலை, அனுதாப ஓட்டு இருந்தது. தொண்ணூத்தி ஆறுல ஆட்சி இழப்பு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அவர்களாகவே ஒரு கூட்டணி அமைத்தார்கள். அந்த கூட்டணியில பலரும் இடம் பெற்றார்கள். அதுக்கு பிறகு தமிழ்நாட்டு முதலமைச்சரான பிறகு அவங்க வந்து எம்ஜிஆர் கட்சியை ஜெயலலிதா கட்சியாக அது மாற்றம் உருமாற்றம் பெற்றது. அது ஒரு பரிணாம வளர்ச்சி. அப்படி எடப்பாடி பழனிசாமி கட்சியாக இன்னும் அதிமுக வளர்ச்சி அடையலை. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுல தான் நமக்கு தெரியும். அந்த தேர்தல் முடிவுல அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக அமைந்தால் பாரதிய ஜனதா தயங்கும். அப்படி சாதகமாக அமையல, பாரதிய ஜனதாவுக்கு ஒரு பெரிய புரூட்டல் மெஜாரிட்டி கிடைச்சிருச்சு. மோடி என்ன சொல்றாருங்க, முன்னூற்றி எழுபது இடங்கள்ல நாங்க ஜெயிப்போம், நானூறு இடங்கள்ல என்டிஏ ஜெயிக்கும், எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் பார்வையாளர் மாடத்துலதான் உட்கார்ந்த வேண்டியது வரும் என்று அவர் பாராளுமன்றத்திலேயே பிரதமர் மோடி சொல்றார். ஆயிரம் வருஷங்களுக்கான அஸ்திவாரம் போட போறோம். இதெல்லாம் வந்து ஜனநாயகத்துல வந்து ஒரு வகையான மிரட்டல் தான். அப்போ அப்படியெல்லாம் பாரதிய ஜனதாவே மீண்டும் ஒரு நல்ல மெஜாரிட்டியோடு, ரொம்ப புரூட்டல்னு கூட சொல்ல வேண்டியதில்லை, ஒரு முந்நூறு சீட்டு இருந்தாலே கூட பெரிய விஷயமாக மாறும். அப்படி மாறும்போது அவர்கள் மாநில கட்சிகளை குறி வைப்பார்கள். தமிழ்நாடு அவர்களது நீண்ட நாள் கனவு, திராவிட பூமியில் வெற்றி பெற வேண்டும் என்பது நீண்ட நாள் கனவு. அப்படி என்றால் எடப்பாடி பழனிசாமிக்கு மிரட்டல், அழுத்தம் எல்லாம் வரத்தான் செய்யும்.
பல மாநிலங்கள்ல இந்த மாதிரி பிடி கொடுக்காத கட்சிகளுக்கெல்லாம் சிபிஐ, இடி, ஐடி ரைடு மூலமா பாஜக தொந்தரவு கொடுப்பதாக பல பேர் சொல்றாங்க. சமீபத்துல கூட ஜார்க்கண்ட்ல நடந்ததை பார்த்தோம், முதலமைச்சருக்கே சோதனை அப்படிங்கிறப்போ இன்னும் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ஏதோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு இருக்காங்களா?
அவங்க தமிழ்நாடு தலைவர்கள் மீதான அமலாக்கத்துறையோ அல்லது மத்திய புலனாய்வுத்துறை அமைப்புகள் நடவடிக்கையோ திமுகவோட நிறுத்திட்டாங்க. திமுக திமுக தலைவர்கள், திமுகவுக்கு வந்து பண ரீதியாக உதவி செய்பவர்கள், தேர்தல் காலத்துல திமுகவுக்கு பணம் கொடுக்கறதுக்கு ஆள் வேணும், பணத்தை வைத்திருப்பதற்கும் ஆள் வேணும். ஒரு அரசியல்வாதி பணம் சம்பாதிச்சிடலாம், ஆனா அந்த பணத்தை வைத்திருப்பதற்கு, பணத்தை புரட்டுவதற்கு அதற்கு தனியான நண்பர்கள் குழாம் வேணும். அவர்கள் வந்து அரசியலுக்கு வரமாட்டாங்க, ஆனா வியாபாரத்துல தொழில்கள்ல இருப்பாங்க. அரசியல்வாதிகள் பணம் அப்படித்தான் புழங்கும். அதை வந்து கண்டிப்பாக வந்து மத்திய புலனாய்வுத்துறை அமைப்புகள் ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடும், அவர்களுக்கு அழுத்தம் கொடுப்பார்கள். ஸோ இந்த வகையில திமுகவுக்கான அழுத்தமாக மட்டும்தான் இப்போதைக்கு இருக்கிறது. அப்படி பாத்தீங்கன்னா பாமகவுக்கு எந்த அழுத்தமும் கொடுக்கலையே. அன்புமணி ராமதாஸ் மீது வந்து சிபிஐ ஒரு விசாரணையே போயிட்டு தான் இருக்கு. அதாவது மெடிக்கல் காலேஜ் ஒரு கேஷ் கேஷ் ஸ்கேம் சம்பந்தமாக. அப்போ எல்லாத்துலயுமே வந்து அமலாக்க பிரிவு உள்ள நுழையுது. அப்ப இதுலயும் சட்டவிரோத பண பரிமாற்றம் இருக்குன்னு சொல்லி உள்ள நுழையணும்ல நியாயமா பார்த்தா. பல பிற மாநிலங்களில் நடக்கிற அதே அளவுகோலின்படி ஏன் வந்து பாமக மீது எந்த நடவடிக்கை எடுக்கல? ஏன்னா அது மீட் அண்ட் வாட்ச் தான். எப்போதுமே மத்திய அமைப்புகள் அது வந்து ஒரு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. என்னோட நண்பர் ஒருத்தர் இன்டெலிஜென்ஸ் பியூரோல சொல்லுவாரு, நாங்க எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சிருப்போங்க ஆதாரங்களை எல்லாம். மத்திய அரசு எப்போ வந்து கண்காட்டுதோ அப்பதான் நாங்க வந்து வேட்டை நாய்களாக பாய்வோம். அதுதான் உண்மையும் கூட. இப்ப எல்லாமே ரெடியா வச்சிருப்பாங்க. எப்போ வந்து எதிராளி வீக்கா இருக்காங்களோ இல்ல எப்போ அவங்களுக்கு பொலிட்டிக்கலா தோதுப்படுதோ அப்போ வந்து உள்ள வருவாங்க. அந்த வகையில உடனடியான எந்த நடவடிக்கையும் வராது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் வந்து அது
திடீரென ஓபிஎஸ் அவர்கள் நாங்க இரட்டை இலை சின்னத்துல போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி சார், எந்த அடிப்படையில இரட்டை இலை அவருக்கு கிடைக்கும் நம்பிக்கையில அவர் அப்படி சொன்னாரு?
அவர் உற்சாகப்படுத்துவதற்காக சொல்றாருங்க, அதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்னா, அஜித் பவார் அணி வந்து உண்மையான என்சிபின்னு தேர்தல் ஆணையம் இப்ப தீர்ப்பளிச்சது நேற்று. அந்த தீர்ப்பு முழு விவரத்தை படித்து பார்த்தால் அது நெட்ல இதுல கிடைக்குதுங்க, தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்ல அவங்க ஏற்றிருக்காங்க. அதுல வந்து லெஜிஸ்லேட்டிவ் மெஜாரிட்டியை தான் பிரதானமா எடுத்திருக்கிறாங்க. டெஸ்ட் ஆஃப் மெஜாரிட்டின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கட்சி பிளவுகளின் மீது தேர்தல் ஆணையம் எடுக்கும்போது சாதிக்கலி வழக்குங்கிற ஒரு வழக்கு, அதை மேற்கோள் காட்டி மூணு டெஸ்ட். அந்த டெஸ்ட்ல வந்து ஆர்கனைசேஷனல் டெஸ்ட், பைலா டெஸ்ட், அப்புறம் லெஜிஸ்லேட்டிவ் டெஸ்ட், மூணு டெஸ்ட் சொல்லுவாங்க. இந்த மெஜாரிட்டி பரிசோதனையில ரெண்டையுமே நாங்க பரிசோதிக்கல. அதாவது ஆர்கனைசேஷன் பைலா இதுக்குள்ளெல்லாம் நாங்க போகல. வெறுமனே எம்எல்ஏ எம்பிக்களின் எண்ணிக்கை யார் பக்கம் அதிகமா இருக்குன்னு நாங்க பார்த்தோம். அது வந்து அஜித் பவார் பக்கம் தான் அதிகமா இருக்கு. அதனால வந்து கட்சி வந்து அவருக்கு தான் சொந்தம். கட்சியின் அதிகாரப்பூர்வமான சின்னம் கிளாக், கிளாக்கும் அவருக்கு தான், அவர் தான் பயன்படுத்த முடியும்னு சொல்லிருச்சு. இன்னைக்குள்ள வந்து சரத்பவார் புதிய அணிக்கான பெயரையும் புதிய சின்னத்தையும் தேர்வு செய்யணும். நேற்றைய தீர்ப்பு இது. அப்போ நாளைய தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக முடியாது. ஏன்னா கட்சியோட எம்எல்ஏ எம்பிக்கள் வந்து அந்த பக்கம் தான் நிற்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் ஆர்கனைசேஷன் டெஸ்ட் எடுத்தா கூட எடப்பாடி பழனிசாமிக்கு தான் அது ஆதரவா இருக்கும். ஹைகோர்ட்ல வந்து சிவில் சைட்ல ஒரு மூல வழக்கு நிலுவையில் இருக்கு. அதை வந்து மனதில் வைத்துக் கொண்டு ஓபிஎஸ் சொல்லலாம். ஆனால் அந்த மூல வழக்குல வந்து இடைக்கால நிவாரணம் சின்னத்தை அலாட் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா சின்னம் வந்து தேர்தல் ஆணையத்தோட சொத்து, அது கட்சிகளுக்கு வந்து பயன்பாட்டு உரிமை தான் தருது. Right to use. Right to use கொடுக்கும்போது சில நிபந்தனைகளை விதித்து ரைட் டு யூஸ் கொடுக்குது. அது வந்து கோர்ட்டோட ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ள வர முடியாது. எனவே ரெட்டை இலை எடப்ப எடப்பாடி தரப்பிலிருந்து கைமாறுவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதுதான் என்.
ஆனா இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட இருப்பதாக அப்படியெல்லாம் சொல்றாங்க. இல்ல இதுக்கு இப்படி சொல்றதுக்கான காரணம் எதுவும் பாஜக ஓபிஎஸ் அவர்களுக்கு வேற எதுவும் நம்பிக்கை கொடுத்திருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
அப்படியான வாய்ப்பு இருப்பதா எனக்கு நான் கருதவில்லை. ஏன்னா அப்படின்னா தேர்தல் ஆணையம் சமீபத்துல எடுக்கிற எல்லா முடிவுகளும் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறோம்ல, இதே அடிப்படையில் தான் எடுத்திருக்கு சிவசேனா முடிவு எல்லாமே. எனவே திடீர்னு இப்படி மாற்றும் மாற்றி முடிவு எடுத்தால் அது உச்ச நீதிமன்றத்தில் அடி வாங்கிடும். அப்படி எடுக்க முடியாது, வாய்ப்பு இல்லை. அது போக இதுல நிலுவையில இருக்கிற ஒரே மேட்ரு வந்து ஹைகோர்ட்ல இருக்கிற சிவில் மேட்ரு மட்டும்தான், மூல வழக்கு சிவில் சூட். அதுல வந்து இடைக்கால நிவாரணம் தான் கோர முடியும். மூல வழக்கு முடியறதுக்கு ரொம்ப வருஷம் ஆகும். இடைக்கால நிவாரணம் என்னைக்குமே வந்து தேர்தல் ஆணையத்தோட அதிகாரத்துக்குள்ள தலையிட்டு இடைக்கால நிவாரணம் தரமாட்டாங்க, வாய்ப்பு இல்லை. ஓபிஎஸ்க்கான வாய்ப்பு எதுன்னா, எனக்கு ஒரு சின்னம் வேணும்னு இப்ப அஜித் பவார் சின்ன கடிகார சின்னம் வாங்கின உடனே எப்படி சரத்பவாருக்கு ஒரு சின்னம் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி இந்த வழக்கு முடியும் வரைக்கும் எனக்கும் ஒரு சின்னம் வேணும், என் அணிக்கு ஒரு பெயர் வேணுங்கிற ஒரு மனு போடலாம். அதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டி டி தினகரன் அவர்களுக்கு பரிசு பெட்டி சின்னம் இதே மாதிரி தான் வழங்கப்பட்டது, அதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ரெட்டலைக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு
பெரிய அளவுல கூட்டணி கட்சிகள்லாம் பாஜக பக்கமே போக இருக்க வாய்ப்பு இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதினஞ்சு பெர்சன்டேஜ்குள்ள சுருங்கிடுவாரு அப்படிங்கிற மாதிரி அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் சொல்றாங்க. எப்படி சார் அதிமுகவிற்கான இந்த தேர்தல் களம் எப்படி இருக்கும்னு நீங்க பாக்குறீங்க?
பதினஞ்சு பர்சன்ட்டுக்குள்ள சுருங்கிடுவாராங்கிறது எனக்கு சந்தேகமா தாங்க இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு ஆவரேஜை வச்சு அவங்க மனசுல வச்சு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். இருபது சதவீதம் பொதுவாக வெயிட்டட் ஆவரேஜ் இருபது சதவீதம் இருந்துச்சு. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒட்டிய தேர்தல்கள்ல வெயிட்டட் ஆவரேஜ் டுவெண்ட்டி பர்சன்ட் இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அது கூடிருச்சு. அப்போ ஓபிஎஸ் கூட இருந்தாரு, ஆனா அவரோட கான்ட்ரிபியூஷன் பெருசா ஒண்ணும் இல்லை. எதன் மூலமா கூடுச்சுன்னா, கொங்கு மண்டலம் அதை ஒட்டியுள்ள பகுதிகளில் இரட்டைலைக்கு இயல்பாக இருக்கக்கூடிய செல்வாக்கு அதை வைத்துதான் கூடியது. கண்டிப்பாக திமுக ஆட்சி மீதும் அதிருப்தி இருக்கும். அவர்கள் நினைக்கிற மாதிரி நாற்பதுக்கு நாற்பது பிடிக்க முடியுமாங்கிறதுல சந்தேகம் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக தொண்ணூத்தி ஆறு இடங்களை தான் பிடித்தது. அது மைனாரிட்டி கவர்மெண்ட் தான். ரெண்டாயிரத்தி ஒன்பது மக்களவைத் தேர்தல் வரும்போது திமுகவுக்கு எதிரான வாக்குகள் பிளவுபட்டன. நாற்பதுக்கு நாற்பது பிடிக்க முடியும்னு தான் அவங்களும் நினைச்சாங்க. ஆனா திடீர்னு வந்து மூணாவது அணி மாதிரி விஜயகாந்த் வந்தாரு. அவர் யார் ஓட்டை எப்படி பிரிப்பாருன்னு யாருக்குமே தெரியாது. தேர்தலுக்கு முன்பாக இலங்கை தமிழர் பிரச்சனை வந்து பூதாகரமாக மாறியது. இந்த ரெண்டு ஈவெண்ட்டும் சேரும்போது நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெறுவோங்கிற திமுக கணக்கு வரை இருபத்தி ஏழு தொகுதி தான் கிடைச்சது.
அதாவது தேர்தலுக்கு வாக்குப்பதிவுக்கு முந்தைய சில சம்பவங்கள் அல்லது மூன்றாவது அணி பிரிக்கக்கூடிய வாக்கு, இது வந்து பொதுவாக வெற்றியின் போக்கை மாற்றிவிடும். அப்படி வெற்றியின் போக்கை மாற்றினால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இயல்பாக இருக்கிற கொங்கு மண்டலத்தில் இருக்கிற ஆதரவு நிலைப்பாடு, அங்கு நல்ல வேட்பாளர்களை நிறுத்தினால் ஒரு சில தொகுதியில் வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் நான் நினைக்கிறேன். ஆனால் அது எப்படி வந்து அந்த கூட்டணி அமைகிறது என்பதை பொறுத்து. பாமக இதுல கீ மாஸ்டருங்க. பாமக வந்து என்ன முடிவு எடுக்குதோ அதை வைத்துதான் இந்த வெற்றி தோல்வி இருக்கு. அதனாலதான் பாமகவை இழுக்கிறதுக்கு ரெண்டு தரப்புமே முயற்சிக்குது. பாரதிய ஜனதா தரப்புக்கு அதிக வாய்ப்பு. ஏன்னா அன்புமணிக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி இன்னும் ஒரு வருஷம் ஒன்னே வருஷம் பாக்கி இருக்கு. அப்போ கண்டிப்பாக வந்து அவரால் ஒரு ராஜ்யசபா சீட்டை நெகோசியேட் பண்ணிக்கிட்டு பிஜேபி வெற்றி பெற்றால் மத்திய மந்திரியாக முடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. பதவி இருந்தா கட்சி இன்னும் வளர்த்தலாம் எப்பவுமே. அப்ப அவருக்கு பிஜேபி என்பது அவருக்கு வந்து அந்த வகையில் லாபம். ஆனா பிஜேபி ஓட்டை வச்சு பாமக ஜெயிக்கவே முடியாது. அவங்களுக்கு அந்த ஓட்டு வங்கி இல்லை. பாமகவுக்கு எங்க செல்வாக்கு இருக்கோ அங்க பிஜேபிக்கு செல்வாக்கு இல்லை, பிஜேபிக்கு எங்க செல்வாக்கு இருக்கோ அங்க பாமகவுக்கு செல்வாக்கு இல்லை. இப்படியான ஒரு நிலைமையில் இருக்கிறது. எனவே அவங்களும் முடிவெடுக்கிறதுல இந்த காலதாமதம் இருக்கிறது. இதையெல்லாம் வைத்துதான் நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமி பெறப்போகிற சதவீதத்தை நம்ம கணக்கு போட முடியும். ஆனா ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க, எப்போதுமே ஜெயிச்சவன் வந்து சீட்டு கணக்கு பேசுவான், தோத்தவன் சதவீத கணக்கு தான் பேசுவான்.
நிறைவா ஒரு கேள்வி சார், எப்படி சார் அதிமுகவை நம்பி எந்த கூட்டணி கட்சிகளும் வராததற்கு என்ன காரணம்? தேர்தலுக்கு பிறகு அதிமுக, குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையின் நிலை எப்படி இருக்கும் நீங்க?
தேர்தலுக்கு பிறகு தேர்தல் முடிவு என்னவோ அதை வைத்து தாங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு அதிமுக மறு சிந்தனை வரத்தான் செய்யும். ஏன்னா எல்லா ஓட்டு சதவீதத்தையும் கூட்டி பார்ப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப முக்கியம் சட்டமன்ற தேர்தல். இயல்பாக மறுசிந்தனை வரத்தான் செய்யும். அது வந்து இருபத்தி நாலுக்கு பிறகுதான் அதை நம்ம பேச முடியும். ஆனால் கூட்டணி கட்சிகள் வரலன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்களோட நிபந்தனைகள் தான். உதாரணமா ராஜ்யசபா எம்பினா பிஜேபி கிட்ட ஐம்பத்தாறு சீட் இருக்கு. ஆனா அது பிப்ரவரி மாசம் கடைசிக்குள்ள முடிவு பண்ணணும். எல்லாமே வேற மாநிலம். இப்ப வேற மாநிலத்தில இருந்து ஒரு சீட்டை தூக்கி பிரேமலதாவுக்கு தருவாங்களா? அதே மாதிரி வேற மாநிலத்தில இருந்து ஒரு சீட்டை தூக்கி வந்து பாமகவுக்கு தருவாங்களா? இதெல்லாம் நமக்கு மில்லியன் டாலர் கொஸ்டின். ஏன்னா அப்படியான ஒரு முடிவை பிஜேபி எடுத்தா வெறும் தமிழ்நாட்டுக்காக எடுத்தா, தமிழ்நாட்டுல அதிகபட்சமா அவங்க எவ்வளவு ஓட்டு வாங்கிட போறாங்க, எத்தனை சீட் பிடிச்சிட போறாங்க, தமிழ்நாட்டுக்காக அந்த முடிவை எடுப்பாங்களாங்கிறது ரொம்ப சந்தேகம். ஆனா பிற மாநிலங்கள்ல பிஜேபி ஏற்கனவே செல்வாக்கு இருக்கிற மாநிலங்கள்ல அவங்களோட கூட்டணி கட்சிகளை சந்தோஷப்படுத்துறதுக்கு அந்த முடிவு எடுப்பாங்க. தமிழ்நாட்டுல செல்வாக்கு இல்லாத எப்படி பார்த்தாலும் திமுக தான் இன்னைய தேதிக்கு நம்பர் ஒண்ணு. அந்த மாதிரியான சூழ்நிலையில் ரெண்டு ராஜ்யசபா சீட்டை தூக்கி கொடுப்பாங்களாங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தேகம்.
அதே மாதிரி அதிமுகவுக்கு என்ன பிரச்சனைன்னா, அதுக்கு இருக்கிறதே ரெண்டு ராஜ்யசபா சீட்டு தான், அதுவும் அடுத்த வருஷம். அதை இப்பவுமே வந்து கூட்டணி கட்சிகளுக்கு தாரை வார்க்க முடியுமா? அது எடப்பாடி பழனிசாமி தலைமை மீது அதிருப்தியை ஏற்படுத்தும். ஏன்னா ராஜ்யசபா எம்பிக்கு அதிமுக சீனியர் லீடர்ஸ் விருப்பம் தெரிவிச்சிருப்பாங்க. எவ்வளவு பேர் ராஜ்யசபா எம்பி கிடைக்காம சீனியர் லீடர்ஸ் இருக்காங்க. எனவே அதுலயும் ஒரு அதிருப்தி இருக்கிறது. எனவேதான் இந்த இழுபறி நிலைமை நீடிக்கிறது. ஆக கூட்டணி கட்சிகள் வரவில்லை என்று சொல்ல முடியாது, கண்டிப்பாக வந்துவிடும் என்று அடித்து சொல்ல முடியாது. அடுத்த ஒரு ஓரிரு வாரங்களில் இந்த நிலைமை தெளிவாகுங்கிறது என்ன.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.